P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் நடித்த படங்களிலே வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்களை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். புரட்சி தமிழன் சத்யராஜ் நடிப்பு என்றாலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போலதான். நடிப்பின் நாயகனாக கொண்ட புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் நடித்த வெள்ளி விழா திரைப்படங்கள் மொத்தம் எத்தனை திரைப்படங்கள் நடித்துள்ளார் என்றுதான் வரிசையாக பார்க்க போகிறோம். மொத்தம் நமது புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் நடித்து வெளிவந்த வெள்ளி விழா திரைப்படங்கள் மொத்தம் ஆறு. என்னென்ன படங்கள் என்று பார்க்கலாம். முதல் வெள்ளி விழா திரைப்படம் பூவிழி வாசலிலே. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் பாசில் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், விஜா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இசை இளையராஜா. இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் நூற்றி எண்பது நாள் கடந்து பல திரையரங்குகள் ஓடுது. சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடு வெள்ளி விழா சிறந்த திரைப்படமாக சத்யராஜ் அவர்களுக்கு விளங்கியது. முதல் வெள்ளி விழா திரைப்படம் என்றாலே இந்த பூவிழி வாசலிலே. இந்த திரைப்படம் தான் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம் சத்யராஜ் அவர்களுக்கு. இரண்டாவது வெள்ளி விழா திரைப்படம் ஜல்லிக்கட்டு. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் மணிவண்ணன். இந்த திரைப்படத்தில் நடிகர் சத்யராஜ், சிவாஜி கணேசன், ராதா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்துக்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக பல திரையரங்குகளில் நூறு நாள், நூற்றி இருபத்தஞ்சு நாள், நூற்றம்பது நாள் கடந்து ஓடியது. சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல், நாகர்கோவில், பெங்களூர் போன்ற பல இடங்களில் நூறு நாள் கடந்து ஓடியது இந்த திரைப்படம். மற்ற திரையரங்குகளில் நூற்றி ஐம்பத்தி நாள் மதுரை, நடனா போன்ற பல இடங்களில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக திகழ்ந்தது ஜல்லிக்கட்டு. மூன்றாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் நடிகன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பி வாசு. பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் குஷ்பு, சத்யராஜ் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். நக்கல் நையாண்டி கவுண்டமணி போன்றோர் நடித்திருப்பாங்க. மனோரமா. இந்த திரைப்படம் காமெடி கலந்த ஒரு ஆக்ஷன் த்ரில்லிங் திரைப்படம். இந்த திரைப்படம் நூறு நாள், நூற்றி இருபத்தஞ்சு நாள், நூற்றம்பது நாள் கடந்து பல திரையரங்கில் ஓடியுள்ளது. இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடியது. சென்னை, கோவை, மதுரை, நாகர்கோயில் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக இருந்தது நடிகன். இந்த திரைப்படத்தில் குஷ்பு, கவுண்டமணி காம்பினேஷன் பயங்கரமாக இருக்கும். இந்த திரைப்படம் கோவை போன்ற பல இடங்களில் நூறு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம் நடிகன். நான்காவது வெள்ளி விழா திரைப்படம் ரிக்ஷா மாமா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் இயக்குனர் பி வாசு. இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், கௌதமி, குஷ்பு போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டெலாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் ஒரு கலக்கு கலக்கியது. ரிக்ஷா மாமா, இது யாரு இது அந்த வண்டி, அந்த பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் இன்றும் இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரிக்ஷா மாமா. இந்த திரைப்படம் சென்னை, கோவை, மதுரை போன்ற பல இடங்களில் நூற்றி எழுபத்தஞ்சு நாளும், சென்னை, மதுரை, நாகர்கோயில் போன்ற பல இடங்களில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம் ரிக்ஷா மாமா. சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ரிக்ஷா மாமா.
ஐந்தாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் வால்டர் வெற்றிவேல். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பி வாசு. இந்த திரைப்படத்தில் நடிகர் சத்யராஜ், சுகன்யா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. பல திரையரங்குகளில் நூறு நாள் கடந்து ஓடியது. பல திரையரங்குகளில் இருநூறு நாளும் கடந்து ஓடியது. இந்த திரைப்படம் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. போலீஸ் நடிச்சிருப்பார். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்து சத்யராஜ் இருநூறு நாள் கடந்து ஓடிய ஒரு சிறந்த திரைப்படம் என்றாலே இந்த திரைப்படம் தான் வால்டர் வெற்றிவேல். இந்த திரைப்படம் சென்னை, கோவை, மதுரை போன்ற பல இடங்களில், தருமபுரி, திருவண்ணாமலை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் நூற்றம்பது நாள் கடந்து ஓடியது. மற்ற திரையரங்குகளில் இருநூறு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக தெரிந்தது. நாகர்கோயில், சேலம், தென்காசி போன்ற பல இடங்களில் நூறு நாள் கடந்து இந்த திரைப்படம் ஓடியுள்ளது. மற்ற திரையரங்கெல்லாம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய வால்டர் வெற்றிவேல் மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக திகழ்ந்தது. வால்டர் வெற்றிவேல் இருநூறு நாள் கடந்து ஓடிய சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். ஆறாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் அமைதிப்படை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் வெளிவந்தது. மணிமணி இயக்கத்தில் வெளிவந்த சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம் அமைதிப்படை. இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், சுஜாதா போன்றோர் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் அவர்கள் தோற்றமும் ஒரு மாறுபட்ட தோற்றம். அந்த அமாவாசைங்கிற ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்கிற ஒரு பயங்கரமான ஒரு திரைப்படம் அமைதிப்படை. இந்த திரைப்படம் சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கரூர் போன்ற பல திரையரங்குகளில் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து விடுது. கோயம்புத்தூர் போன்ற பல இடங்களில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய அமைதிப்படை வெள்ளி விழா கொண்டாடியது. இந்த திரைப்படம் பல திரையரங்குகள் ஓடினாலும் மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். பி வாசு இயக்கத்திலே மூணு வெள்ளி விழா திரைப்படத்தை கொடுத்திருக்கார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் சத்யராஜ் அவர்கள் நடித்த வெள்ளி விழா திரை திரை ஆறு வெள்ளி விழா திரைப்படங்களை பார்த்தோம். சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படம் நூறு நாள் கடந்து ஓடியதெல்லாம் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம சேனலில் பாருங்கள். சத்யராஜ் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை இன்னும் தெரிஞ்சு கொள்ளலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். Okay friends, next.